மக்களே, இப்போ வந்து நம்ம கனவா மீன் பிடிச்ச போகிறோம். இது வந்து கனவா கட்டை இறால் மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம். அந்த கண்ணுக்கு பதிலாக வந்து ஒரு சாதாரண பாசி முத்து வச்சுருக்கோம். சைடில் அந்த துடுப்பு வந்து நம்ம வந்து ஒயரை வச்சு சுற்றி வச்சுருக்கோம். பாருங்கள், சைடில் துடுப்பு மாதிரி இருக்கா? இப்போ நம்ம கனவா மீன் பிடிச்ச அப்புறம் கடலில் போடலாம். கடலில் போட்டாச்சு. பாருங்கள் மக்களே, இறால் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கா. இப்போ நம்ம கடலில் விட்டு இழுத்து இழுத்து விடுவோம். அப்படி இழுத்து இழுத்து விடும்போது அந்த கட்டை வந்து இறால் மாதிரி துடிச்சோம். இப்போ நம்ம கனவா மீன் பிடிச்சலாம் மக்களே. இப்போ வந்து கனவா மீன் தூண்டியில் கொழி வருது. இப்போ கனவா மாட்டிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நீர் பறவை மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.